வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ கணேஷ் கண்ணன். நம்ம இந்த வீடியோ பதிவில் தொழில் யோகம் அப்படின்றத கவனிச்சிட்ருக்கோம். ஸோ மேசத்துலேருந்து தனுசு வரை லக்னங்கள் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான ஆலோசனைகள் அல்லது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய மேன்மையான கமெண்ட்ஸையும் பதிவிடுங்கள். ஸோ லக்னங்கள் வழியில் நம்ம இப்போ பார்க்க போகிற லக்னம் அப்படின்றது பார்த்தோம்னா மகர லக்னம். மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன விதமான தொழில் யோகத்துக்குள் ஆட்படுவாங்க, அந்த தொழில் நல்லா இருக்குமா அப்படின்றதையும் பார்ப்போம். நான் திரும்ப ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். பொதுவாக எல்லாருமே சொல்கிற மாதிரி என்னால் சொல்ல முடியாது. நான் ஆய்வு பண்ண விதங்கள் வேறு விதமாக இருக்கும். ஸோ நான் எல்லாத்தையும் தெளிவாக இருக்க நிகழ்வின் தன்மை, கிரகங்களுடைய பலத்தின் தன்மையை மிக எளிதாக தமிழ் முறைப்படி நான் வெளிப்படுத்திடுவேன். ஸோ இதில் மதச்சடங்குகள் என்கிட்ட வராதிங்க. மதச்சடங்குகள், ஜாதி சடங்குகள், இதை சார்ந்த விஷயங்களை என்கிட்ட தவிர்த்துருங்க. ஏன்னா ஜோதிடத்திற்கும் மதத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஸோ தயவு கூர்ந்து அந்த விஷயத்தை விட்டுருங்க. மகர லக்னம் அப்படின்றதுக்கு சனியின் ஆட்சி வீடு, செவ்வாயின் உச்ச வீடு, குருவின் நீச்ச வீடு, பெண் ராசி தத்துவம், நிலராசி. இந்த ஆளுமைக்கு 10ஆம் இடமாக சுக்கிரன் வருகிறது. துலா சுக்கிரன் அப்படின்றது ரிஷபம் அப்படின்றது பெண் ராசியாகவும் துலா ராசி ஆண் ராசியாகவும் ஏற்படுகிறது. இப்போ இங்கே துலா சுக்கிரனுடைய அதிர்வலைகள் என்ன விதமாக இருக்கு அப்படின்றத பார்த்தோம்னா, சுக்கிரனின் ஆட்சி வீடு, சூரியன் நீசமாகக்கூடிய இடம், சனி உச்சம் பெறக்கூடிய அமைப்பு. அப்ப மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பிறப்பிலே யோகம், கர்ம யோகம், தொழில் யோகம் அப்படின்றது மிகுதியா இருக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய மிகுதியான நபர்கள் 10 பேர்ல 6 பேர் வந்து இந்த மகர லக்னத்தை சார்ந்தவர்களாக அதிகமாக இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த சமூகம் இயங்குறதுக்கு அவர்கள் மிக மிக முக்கியமான ஒரு காரணியா இருக்காங்க. அப்ப அந்த துலா லக்னத்தில் இருக்கக்கூடிய சனி உச்சமடையக்கூடிய ஸ்தானமா இருக்கிறனால அவர்களுக்கு அந்த தொழில் விதத்துல என்ன விதமான தொழில்கள்லாம் அவர்கள் ஈடுபடுவார்கள் அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். சரி, தொழில் யோகம் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம சரி பார்க்கணும். இப்ப துலாம் அப்படின்றதை பொறுத்த வரைக்கும் காற்று ராசி தத்துவம், சுக்கிரனின் ஆட்சி வீடு, ஆண் ராசி, சூரியன் நீசமடையக்கூடிய அமைப்பும் சனி உச்சமடையக்கூடிய அமைப்பும் இருக்கு. வர்த்தகங்களை சொல்லக்கூடியதா இருக்கு. அங்க இருக்க நட்சத்திரங்கள் வழியிலையும் கவனிச்சோம்னா சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதங்களும், சுவாதி நட்சத்திரம் மற்றும் விசாகம் 1, 2, 3 பாதங்கள் இருக்கு.
இப்போ குரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா சனியோடைய லக்னத்திற்கு 3, 12 கூடிய அதிபதியாக இருக்காரு. ராகுன்றது சனிக்கு ஒரு நட்புக்காரகமாக செயல்படுது. செவ்வாய்ன்றது 4, 11 கூடிய அதிபதியாக இருக்கு. இரத்தக்காரகனாக போடுறப்படுது. சுகஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நட்சத்திரங்கள் இருக்கு. மிகுந்த யோகமான ஒரு நபர்கள், நான் ரொம்ப கொண்டாடக்கூடிய நபர்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் உழைக்க என்றைக்குமே சலிக்காத ஒரு நபர்களாக இருப்பாங்க. எல்லா விதத்திலும் எல்லாருக்காகவும் உழைத்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அரசியல் துறையாக இருக்கட்டும், சினிமா துறையாக இருக்கட்டும், ஐடி ஃபீல்டாக இருக்கட்டும், அல்லது பேங்க் செக்டார்ஸாக இருக்கட்டும், எல்லா துறையிலுமே அளவுக்கு அதிகமாக செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்ட மிகுதியான நபர்கள். வெறும் உழைப்பின் மீது மாத்திரம் அதிக அளவில் நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் இந்த மகர லக்னத்துக்காரங்க தான். அதில் ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், தொழில் ரீதியாக அவர்கள் எவ்வளோதான் சிரமத்தில் இருந்தாலும் அவர்கள் நேர்மறையான வேலைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் அதிக அளவில் எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அவர்களால் ஒரு ஓய்வான ஒரு சுழற்சிக்குள்ள வாழ்க்கை முறையை யோசிக்கவே மாட்டாங்க. எப்பயுமே எனக்கு வேலை வேணும், நான் ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கணும், நான் வேலை பார்த்து நான் ஒரு பெரிய ஒரு சமூகத்தில் ஒரு அந்தஸ்தான ஒரு நபராக ஆவேன், என்னுடைய வேலை எனக்கு மிக சந்தோஷமாக இருக்குது, நேர்த்தியாக இருக்குது, நான் இதில் மன மகிழ்ச்சியாக இருக்கேன்னு எப்பயுமே சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்கள தான் இருப்பாங்க. வேலையையும் எளிதாக செய்யக்கூடிய நபர்கள் எல்லாரும் வந்து அங்கே ஏதாவது ஒரு வகையில் யோசிச்சுட்டே இருப்பாங்க. இங்கே குரு நீசம் அடையுது. ஸோ அழிவு மண்டலத்தில் மகர லக்னத்தில் குரு நீசமடையும் போது அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு சுபகிரகம் குரு பார்க்க கோடி நண்பின்னு சொல்கிறவங்கெல்லாம் வந்து என்ன சொல்ல முடியும்? குரு நீசமடைந்தாலே அது ஒளி குறைந்த அமைப்பாயிருது. அப்போ அந்த இடத்துல அதோடைய செயல்பாடுகள் என்னவா இருக்கு? பலவீனமான அமைப்பு. ஆனால் அவர்கள் மிகுந்த ஞானிகள், மிகுந்த யோசனைக்குரிய நபர்கள். பல சித்தர்களும் சரி, பல வழிகாட்டுதலான நபருக்கு இந்த முன்னோர்களும் சரி இந்த மகர லக்னத்தில் இருப்பாங்க. பழைய நூல்களில் கூட புத்தர் பிறந்தது மகர லக்னமாக கொடுத்துருப்பாங்க. மகர லக்னத்தில் அவர் சித்திரை மாதம் தோன்றியதாக சான்றுகளாக வந்து புத்தகத்தில் நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த மகர லக்னத்தோடைய இயல்பு அப்படின்றது சமூகத்திற்கான இயக்கம். சரி, இவங்க நேர்மறையாவது அந்த தொழிலில் இருந்தலாமா? ஏன்னா ராகு இருக்கே, அங்கே வந்து ராகுவோடைய நட்சத்திரம் இருக்கே, அவர்கள் ஏதாவது ஒரு வகையில் தவறான ஒரு தொழிலுக்குள் ஆட்பட்டுருவாங்களே அப்படின்னு. அது தவறான ஒரு போக்கு. நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன் ஒவ்வொரு வீடியோ பதிவிலும் நட்சத்திரங்கள் வழியில் இருக்கக்கூடிய குணாதிசயங்களை தயவு கூர்ந்து பாருங்க. மேசத்திலிருந்து கடகம் வரைக்கும் ஒரு இயல்பும், சிம்மத்திலிருந்து விருச்சிகம் வரைக்கும் ஒரு இயல்பும், மூலத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் ஒரு இயல்புல கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் வந்து செயல்படுற தன்மை வந்து மாறுபாடுகளாக இருக்கும்.
இங்கே சுவாதி நட்சத்திரம்ன்றது ரொம்ப ஒரு அட்மைரிங் கொடுக்கக்கூடியது. இன்றைக்கி எங்கள் மதுரை சைட்லாம் பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழா ரொம்ப பெருசாக விசேஷமாக இருக்கும். அது சித்ரா பௌர்ணமின்றது வரக்கூடிய நிகழ்வில் முழுமையான ஆற்றல்ன்றது சூரியன் மேசத்திலும் சந்திரன் வந்து சுவாதி நட்சத்திரம் இருக்கும்போது மிகுந்த ஆற்றல் பூமிக்கு அதிக அளவில் ஆகர்ஷண சக்திகளை வெளிப்படுத்தி கொடுக்கும். அந்த முழு பௌர்ணமி நாள் அப்படின்றது மனித உடலுக்கு ரொம்ப நேர்த்தியானது, ரொம்ப ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு இதுக்குள்ள கொடுக்கும். ஸோ அதனால தான் நம்ம முன்னோர்கள் சில வழிபாடுகள் முறைகளை வந்து நமக்கு தோற்றுவித்தது. நம்ம நூட்கள்ல எல்லா சடங்குகளும் இருக்கும், எல்லா மதங்களும் சார்ந்ததில் எல்லா விதமான சடங்குகளும் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் மத சடங்கு சார்ந்தது, அவரவர் நம்பிக்கை சார்ந்தது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய உண்மை ரியாலிட்டி என்ன, நமக்கு அந்த நிகழ்வு எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கும் அப்படின்றதையும் நாம் தெளிவு பெறணும். ஸோ அந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்ற அந்த விசேஷமான நாள் அப்படின்றது, அந்த பௌர்ணமி அப்படின்ற நிகழ்வும் இந்த சுவாதி நட்சத்திரம்ன்றது மிகுந்த பேராற்றலை வெளிப்படுத்தும். ராகுன்றதே ஜோதிட மூல நூல்களும் சரி, பல்வேறு நபர்கள் சொல்கிறதும் சரி, எந்த வகையில் குறுக்கு வழியில் போகணும் அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே நேர்மறை சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். இந்த சுவாதி நட்சத்திரத்துக்குரிய இயல்பு வந்து நேர்மறை சிந்தனைகளை அதிக அளவில் வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவர்களுக்கு ஒரு நப்பாசை மாத்திரம் இருக்கும், நம்ம எப்படியாவது ஒரு ஆளாக பெரிய ஆளாக வந்துட முடியாதா, நமக்கு ஒரு அடையாளம் கிடைச்சிராதா, நம்மை யாரும் கவனிக்க மாட்டாங்களா அப்படின்றத இயல்பாக இருக்கும். ஆனால் இந்த லக்னங்கள் வழியாக நம்ம தொழில் யோகத்தை கவனிச்சிட்டு இருக்கோம், அதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஏன்னா பல்வேறு நபர்கள் குழப்பிக்கிறாங்க, என்னடா இந்த ஜாதகத்தை சொல்லிட்டு சுவாதி நட்சத்திரத்துக்குள்ள போயிட்டு இருக்கேன் அப்படின்னு. மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுவாதி அப்படின்றது 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவா இருக்கும் பொழுது பலமிக்க அமைப்பு. ஸோ மகர லக்னம் அப்படின்ற 10ஆம் இடம் அப்படின்றது ராகு நட்சத்திரம் அப்படின்றது மருத்துவம் சார்ந்த விஷயங்களும், எலக்ட்ரானிக்கல் கம்யூனிகேஷன், IT field, வர்த்தகங்கள், நிதி நிர்வாகம், ரயில்வே துறை, அரசு நிர்வாகங்கள், விவசாயங்கள், எல்லா துறையிலுமே மேன்மையாக செயல்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்க வேலைகள் மாத்திரம்தான் இவர்களுக்கு சில அன்கம்ஃபர்ட்டாக இருப்பாங்க. அரசாங்க வேலையில் அடிமைத்தன்மையான ஒரு சூழலுக்குள் ஆட்படக்கூடியதாக இருக்கும். மற்றபடி அவர்கள் தனித்துவமான ஒரு சுயதொழிலில் இருக்காங்கன்னா மிகப்பெரிய ஆற்றலை வெளிப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கம்பெனி நிர்வாகம் நடத்துகிறாங்கன்னா பல்வேறு நபர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கி ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பை வச்சிருக்கக்கூடிய நபர்கள். எல்லாத்துலேயுமே ஒரு நேர்மறையான ஒரு சிந்தனைக்குள் ஆட்பட்ட ஒரு தொழிலதிபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்க தான். ஸோ மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் எளிமையான நபர்களாகவும் இருப்பாங்க. என்ன காரணம்னா குரு நீசமடையுது, தனக்குத்தானே எளிமைப்படுத்திக்கக்கூடிய பண்பு அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு யாரும் போதிக்கணும்னு அவசியம் கிடையாது.
இங்கே குரு நீசமடைய போது, மகர லக்னம்ன்றது குரு நீசமடையக்கூடிய ஸ்தானம். அப்போ அவர்களை யார் போதிச்சிருப்பா, யார் வழிகாட்டுதல் பண்ணுவாங்க? அப்போ மகர லக்னம் இயல்பாகவே அறிவை தேடிக்கொள்ளும். எந்த அறிவை தேடிக்கும்? அனுபவ ரீதியான அறிவுகளை தேடிக்கொள்ளக்கூடியது. கற்றல் தன்மை அதிகமாக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடமும் சுக்கிரன், 10ஆம் இடமும் சுக்கிரன்ற போது தேடி தேடி கற்றுக்கக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்திட்டாங்கன்னா அவர்களை அந்த தொழிலில் மாத்திரம் அறிவு மிகுதியாக வந்துருச்சுன்னா அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் எது அப்படின்றத மாத்திரம்தான் இவர்களுக்கு இன்டரப்டட் ஏற்படும். என்ன காரணம் அப்படின்றத, செவ்வாய் உச்சமடையக்கூடியதுனால அவர்களுக்கு இயல்பாக ஒரு விஷயத்தை சண்டை போட்டு தான் பெற வேண்டிய சூழலாக இருக்கும். மேலே பார்க்குற இடமா இருக்கட்டும் அல்லது எந்த இடத்துல இருந்தாலும் அவர்களுக்கான ஒரு லாபங்களையும் சரி அவர்களுடைய மன அமைதியும் சரி சண்டை போட்டு தான் அவர்கள் பெறுவார்கள். ஆனால் வேலை, நல்ல வேலை, தரமான ஒரு வேலைக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த மகர லக்னமாக சார்ந்தவர்கள் இருக்காங்கன்னா அவர்கள் மிக யோகமான நபர்கள். அந்த இடத்த அவங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்தை மிக நேர்த்தியாக வழிகாட்டுதல் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ மகர லக்னம் அப்படின்றது எல்லா விதமான தொழில்துறைக்குள்ளும் இயங்கக்கூடிய சக்திகள் இருந்தாலும் அவர்களுக்கு மிகுந்த யோகத்தை வழங்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்கல் கம்யூனிகேஷன் ஃபீல்டு, வர்த்தகங்கள், ட்ரை ஃபுட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய தொழில்கள் மிகுந்த யோகமாகவும் இருக்கும். வெளிநாடுகள் பணிகள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் கொண்ட நபர்களாகவும் இருக்கலாம். அது அவர்களுக்கு ஒரு வகையில் யோகத்தை வழங்கும். இவர்களுக்கு தவிர்க்க வேண்டியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டிங் ஹோல்டு வந்து பண்ணக்கூடாது. ஷேர் தொடர்புடைய தொழில்களில் முதலீடுகள் பண்ணக்கூடியதில் மகர லக்னம் உழைப்பில்லாமல் சம்பாதிக்கக்கூடிய தொழில்களில் முதலீடுகள் பண்ணவே கூடாது. உடல் உழைப்பும் மன உழைப்பும் அறிவு உழைப்பும் இருக்கணும். இந்த மூன்றும் சேர்ந்து இயங்கும் பொழுதுதான் அவர்கள் தொழில் வெற்றியடையும். இயற்கையாக வந்து பல்வேறு மகர லக்னத்துக்காரங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தோத்துட்டு இருப்பாங்க. சார் 1 லட்ச ரூபா நான் ஃபண்டில் போட்டிருந்தேன், ஆனால் ஃபண்ட் எனக்கு ரிட்டர்ன் ஆகலை, எனக்கு இந்த மாதிரி இன்டரப்டட். அது பூரா பார்த்தீங்கன்னா அந்த ஃபண்டிங்குடைய ஒரு நாலேஜ் அவங்களுக்கு ஏதோ எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட் கிடைக்குதே, கூடுதல் வட்டி கிடைக்குதே அப்படின்ற எண்ணங்களுக்குள்ளே போகும். ஸோ மகர லக்னம் அப்படின்றது நேர்த்தியாக உழைப்பின் மீது நம்பிக்கை வைத்து உழைத்து செயல்படக்கூடிய ஒரு லக்னம். ஸோ நீங்கள் சும்மா உட்காந்து அங்கே சம்பாதிக்க முடியாது. ஸோ அந்த இடத்துல உங்களுடைய தொழிலை சிறப்பாக வச்சுக்கோங்க. உங்கள் தொழில் எல்லா விதத்திலையுமே லாபம் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். உடல் மனம் சேர்ந்து இயங்கும் பொழுது உங்களுடைய தொழில் மிகுந்த யோகத்தை வழங்கும். ஸோ நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.